பூஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பருட்சாய நமதாம் காமதனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் உங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கவும் பெல் பட்டன் இருக்கவும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு தேய்பிரை நாட்களே கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதயம் போரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் ஃபுல்லடக்கியது சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் மூலத்திரிகோண வீடும் அதுதான் அப்போ எந்த ஒரு ராசிநாதனும் ராசியில் அமர்ந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க இருக்குது அமக்கலமான ஒரு காலகட்டம் உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் கோரிக்கைகள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது இந்த வாரம் மிக மிக அற்புதமான பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது பாருங்க ரெண்டாம் இடத்துல ராக் இருக்கிறார் இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணக்கூடிய வேலை தான் ராக பகவான் அதாவது குருவனுடைய வேலையை செய்வார் அப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னும் போது உங்களுக்கு ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க பொருளாதாரத்தில் நல்ல ஒரு பண வரவு பொருள் வரவு இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு சுபீட்சம் இருந்தாலும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஒத்துருக்கு ஒருத்தருக்கு கண்டிப்பாக இருக்கும் கணவன் மனைவி மட்டும் இல்லை மற்ற குடும்ப இருக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க உங்கள் வாக்குஸ்தானத்தில் ராக்க இருக்கிறதால சில நேரங்களில் கொஞ்சம் உங்கள் வாக்கு வீரியத்தால் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு அது கூட உங்களுக்கு ராகு தசையும் இல்லை ராகு நல்ல இடத்தில் அமர்ந்து இல்லை கோச்சாரத்தில் ராகு இப்போது இங்கே இருக்கிறாரு மீனத்தில் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்லதே நடக்கும் அற்புதமாக ஃப்ளரிஷ் ஆகும் அந்த வாக்கு சம்பந்தப்பட்ட செய்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் ரீச் ஆகிடுவீங்க ஏதோ பத்தோடு பதினொன்றாக இருந்திருப்பீங்க இப்போ திடீர்னு பார்த்தா உங்களுக்கு நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறது மூணாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி இலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கு வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு தூரதேசத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரும் உங்களுக்கு நாலாம் இடத்து அதிபதி சுக்ரன் நாலாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ சொத்து பத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு குறிப்பாக வண்டி வாகன பிராப்தி உண்டுங்க பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம் இல்லை புதுசாக ஃபோர் வீலரே கா கார் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது இல்லை வீட்டை வந்து அலங்காரம் பண்ணுவீங்க பெயிண்ட் பண்ணுவீங்க இல்லை இன்டீரியர் டெக்கரேஷன் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அலங்கார வேலைப்பாடை கவனிப்பீங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரைக்கும் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க ஒன்றும் எந்த குறையும் கிடையாதுங்க அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் ஏழாம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம் மனைவிக்கு கணவன் ஸ்தானம் இப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது ஒரு அன்னோன்யமா இருக்க போகிறீங்க அவங்களால அனுகூலம் கிடைக்க போகிறது அது மட்டும் இல்லைங்க நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளால் நன்மை உண்டு கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும் நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் அக்கம் பக்கம் எதிரோடு பக்கத்தோடு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் உங்களுக்கே பெருத்த ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் சந்தோஷமாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது எட்டாம் இடம் உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறார் இரண்டில் ராக இருக்கிறார் அதனால் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை இல்லைன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு ஏதா நீங்கள் போக வேண்டிய சூழல் இருக்கும் உங்களுக்காக நீங்கள் போகலனால அடுத்தவங்களுக்காகவாது போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்திடும் அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்க உங்களுக்கு ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு அப்போது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் நல்ல அபிவிருத்தியாகும் இல்லை வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ அல்லது சொந்த தொழிலுக்காகவோ நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினச்சா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் நான் தாராளமாக போய் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க தந்தையால் அனுகூலங்கள் தந்தையுடைய சொந்தங்களால் ஆதாயம் இப்படி சொல்லலாம் அதே நேரத்தில் ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரிலையாவது நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவீங்க யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு வாரம் ஈஸி டு கெட் அப்படின்னு சொல்கிற மாதிரி எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்க தேவையில்ல அதது தானால் நடக்க வேண்டிய நேரத்தில் தானால் நடக்கும் இருந்தாலும் உங்கள் முயற்சியும் அதில் சேர்ந்தால் இன்னும் வெற்றியின் சதவிகிதம் கூடுதலாகும் மற்றபடி லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது பத்தாம் இடத்தில் புதனும் சுக்கரனும் இருக்கிறார்கள் இதை பொறுத்தவரையிலையும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியக்கூடிய அன்பர்கள் நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அதாவது கேமராவுக்கு முன்னாடி இயங்கக்கூடிய நடிகை நடிகைகள் ஆகட்டும் பின்னாடி இயங்கக்கூடிய டெக்னீஷியன் மற்ற கலைஞர்களாகட்டும் அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் சம்பாத்தியம் கிடைக்கும் சந்தோஷம் கிடைக்கும் அது மட்டும் இல்லைங்க பத்திரிகை துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர் பெருமக்கள் ஜோதிட பெருமக்கள் இவங்க அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து க கதவை தட்டும் ஏற்கனவே வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் நல்ல மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கூடும் நல்ல ரெ ரெகுலரேஷனும் கிடைக்கும் நல்ல ரெகக்னேஷனும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் அற்புதத்திலும் அற்புதம் பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம் மட்டுமல்ல எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது நல்ல ரெட்டிப்பு வருமானத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள் ஏன்னா ரெண்டு ஆகுறதா நீங்கள் நூறுரூபா கேட்குற இடத்துல நூறுரூவா கட்டே கொடுப்பாங்க அப்படி அசந்துடுவீங்க அதுபோல் அவர் வருமானம் இரட்டிப்பாக போகிறது அரசாங்கத்தால் அனுகூலம் அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் தந்தையால் அனுகூலம் தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் இப்போ அரசாங்கத்து மூலம் லோன் வாங்க போகிறீங்க ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க உடனே கிடச்சிடும் இப்போ செவ்வாய் இருக்கிறார் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கும் மொத்தத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது செலவினங்கள் ஏற்பட்டாலும் செலவினங்கள் ஒரு பங்கு தான் ஆனால் வருமானம் மூணு பங்காக மாறி உங்களுக்கு வங்கி கணக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டம் நல்ல செல்வ செழிப்போடு சந்தோஷமாக இருப்பீங்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் பிள்ளையாரை போற்றுங்கள் மற்றபடி உங்களுக்கு நீங்கள் அடுத்து வணங்க வேண்டியது மணிகண்டனை வழிபாடு செய்யுங்கள் இந்த வாரம் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பது விழுக்காடு கிரகங்கள் நல்ல பலனையே வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்